ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கின்றது பிரியங்கா தான். பிரியங்கா தேஷ்பாண்டே. பிரியங்கா தேஷ்பாண்டே என்று யார் என்று உங்களுக்கு தெரியும். Viji TV தொகுப்பாளி பிரியங்கா தேஷ்பாண்டே. இவர் வந்து இவருடைய ப்ரோக்ராம், இவர்களுடைய நிகழ்ச்சி வந்தது என்று சொன்னால் சும்மா களைகட்டும், அட்டகாசமாக இருக்கும், நகைச்சுவையாக இருக்கும். அந்த இடமே ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக இருக்கும். நீங்கள் நம்புவீங்களா பிரியங்கா வந்து திருமணம் செய்துட்டான்னு சொல்லி? யாரை செய்தவான்னு நீங்கள் நம்புவீங்களா? இவர் வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர், தமிழ் தேசிய கட்சி தலைவர் சம்பந்துடைய அக்கா மகன் வசி. வசி எந்த இடத்தை சேர்ந்தவர் என்று நினைக்கின்றார். இவர் வந்து ஒரு இலங்கை தமிழர். இவர் வந்து திருகோணமலையை பிறப்பிடமாக கொண்டிருக்கின்றார். ஆனால் லண்டனில் வசித்து வருகின்றார். இவர் வந்து ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவர். இவருக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். இவர் வந்து மில்லியன் என்று சொன்னால் நம்புவீங்களா? எஸ். இவர் வந்து எங்கே சொன்னால் சென்னையில் வந்து பெரிய ஒரு கிளப் ஒன்று வச்சுக்கிறார், நைட் கிளப் ஈவன் வச்சுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலும் வச்சிருக்கின்றார். லண்டனில் இவர் தான் ஒரு பெரிய ஒரு கிங். இலங்கை தமிழர்களிலேயோ ஒரு பெரிய ஒரு மில்லியன் என்று சொன்னால் வசியைத்தான் சொல்லலாம். வசியை வந்து நீங்கள் யாரிடம் பெரிய பெரிய மில்லியன் மேலிட்ட போய் கேட்டீங்கள் என்று சொன்னால் வசி யார் என்பதை அவர்கள் சொல்லுவார்கள். வசி எங்கே இருக்கிறார், இப்படிப்பட்டவர், இப்படியானவர் என்றெல்லாம் அவர்களிடம் போய் நீங்கள் கேட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த அதுவும் பெரிய மில்லியன்கிட்ட போய் கேட்கணும், ஏழைகள்கிட்ட கேட்கணும். பெரிய பெரிய மில்லியன் மேல்கிட்ட போய் கேட்டீங்கன்னு சொன்னால் வசி யார் என்றதுக்கு சொல்லுவார்கள். இவர் ஒரு அரசியல் பரம்பரை, அரசியலில் இவர் தான் கிங். இவர்கள்லாம் அரசியல்லே இலங்கையில் கிங்காக இருக்கிறவர்கள். வசியுடைய குடும்பம்தான் பெரிய ஒரு பரம்பரை கிங்கான்னு சொன்னால், அரசியல் கிங்குன்னு சொன்னால் வசியுடைய பரம்பரை தான் கிங். எங்கே பார்த்தாலும் கிங் தான். ஆனால் வந்து இவர் என்ன சொன்னால் பிரியங்காயை எங்கே சந்தித்தார் என்று சொன்னால் இலங்கையில் சந்தித்தார். அப்போது வந்து 6 வருஷம் இவர்கள் வந்து நண்பர்களாக இருந்தார்கள். அதற்கப்புறம் இவர்கள் வந்து காதலர்களாக மாறினார்கள். அதற்கப்புறம் இப்போது கல்யாணம் செய்து விட்டார்கள். வசி வந்து என்னென்றால் ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவர். பிரியங்காவும் டைவர்ஸ் ஆனது. அதன் காரணம் 2 பேருக்கு இடையிலும் யாரும் வர மாட்டார்கள். அதன் காரணத்தால் 2 பேரும் மனம் ஒத்து கல்யாணம் செய்து விட்டார்கள். அவர்களுக்கு 2 மனமும் ஒத்து விட்டது. அதன் காரணத்தால் 2 பேரும் கல்யாணம் செய்து இப்போது வந்து நல்ல சந்தோஷமாக எல்லா ஈவனுக்கும் போய் கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு வந்து இன்று வந்து அவர்கள் எங்கே போய்க்கிறார்கள் கனிமூனுக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? லண்டனுக்கு போய்க்கணும் கனிமூனுக்கு. அதுவும் பெரிய ஒரு மில்லியன் கொட்டலுக்கு போய்க்கணும் கனிமூன் கொண்டாடுவதற்காக.
இவர் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு கிளப் வச்சிருக்கிறார். இந்த கிளப்பில் வந்து கூடுதலாக மில்லியனான ஆட்கள்லாம் அந்த கிளப்புக்கு எல்லாம் வருவார்கள். ஆனால் பிரியங்காவும் இனி வந்து நல்ல ஒரு மில்லியனை கல்யாணம் செய்து விட்டார். அத்தோடு வந்து இலங்கைக்கு மருமகளும் ஆகிவிட்டார். நன்றி, வணக்கம்.